Nature and nurture. Nature, nurture. Nature அப்படின்னா மரபு, நர்ச்சர் அப்படின்னா சூழ்நிலை. சில பேருக்கு என்ன தோ- தோணுன்னா, நேச்சர்னா தானே சூழ்நிலை அப்படின்னு தோணும். இல்லை, நேச்சர்னா மரபு. எடுத்துக்காட்டாக பாலைவனத்துக்குன்னு ஒரு நேச்சர் இருக்குது இல்லை? எல்லா இடத்துலையும் அது மாதிரியான சூழல் கிடையாது. நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் போனீங்கன்னா அதுக்குன்னு ஒரு நேச்சர் இருக்குது. அதே மாதிரி தரைப்பகுதியில் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது இல்லை. அப்போ மரபு அப்படின்னு சொல்கிறது இயற்கை, நேச்சர் அப்படின்னு எடுக்கிறோம். அதுக்கடுத்து நர்ச்சர் அப்படின்றது சூழ்நிலை. இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டின் அடிப்படையில் நம்ம மரபுனா என்ன, சூழ்நிலைனா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பொதுவாக மரபு மற்றும் சூழ்நிலையானது ஒவ்வொரு குழந்தையினுடைய வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டில் அதீத தாக்கத்தை ஏற்படுத்துது. இல்லைன்னா ஒட்டுமொத்த வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு காரணமே இந்த மரபு மற்றும் சூழ்நிலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. The growth and development determined by heredity and environment. Heredity and environment. அப்போ அந்த ஹெரிடிட்டின்றது genetical character or information transfer from generation to generation. பாரம்பரிய பண்புகள் அல்லது தகவல்கள் ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு கடத்தப்படுவதை நம்ம மரபு அப்படின்னு படிச்சிருப்பீங்க. சயின்ஸில் படிச்சிருப்போம். கிரிகர் ஜோகன் மெண்டல் அவர் தான் மரபியலின் தந்தை என்று நாம் படிச்சிருப்போம். அவ்வளோ அழகாக இது எல்லாமே அஹ், இது மாதிரி தான் நடக்குது. அழகாக லுக் லைக் பாருங்கள், எந்த தாய் தாவரம் இருக்கிறதோ அதே மாதிரி சேய் தாவரம், எந்த பெற்றோர் விலங்கு இருக்கிறதோ அதே மாதிரி சேய் விலங்குகள், எந்த விதமான மாற்றமும் இன்றி அத்தனை வகையான அஹ், நிகழ்வுகளும் ஆல்ரெடி ப்ரீ டிட்டர்மின்டு. எதில்? ஜீனில். அப்போது மரபு. சூழ்நிலைன்றது நம்ம இன்ட்ராக்ட் வித் the society, நம்ம சமூகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஏபயோட்டிக் ஃபேக்டர்ஸு, பயோட்டிக் ஃபேக்டர்ஸ், உயிரற்ற காரணிகள், உயிருள்ள காரணிகளோடு தொடர்பு கொள்வது எல்லாமே சூழல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த புரிதலின் அடிப்படையில் இப்போ மரபு சூழ்நிலை நமக்கு புரிஞ்சிடுச்சு சார். மரபு என்பது ஒருவருடைய ஒட்டுமொத்த உள்ளார்ந்த அகம் சார்ந்த நிர்ணயிக்கக்கூடிய அத்தனை வகையான தகவல்கள் அல்லது இன்ஃபர்மேஷனை நம்ம மரபு. அந்த மரபு எப்படி பெறப்பட்டது அப்படின்னா த்ரூ ஜீன்ஸ்.
மரபணுவின் மூலமாக பெறப்பட்டது. மரபணுக்கள் எங்கே இருக்குது அப்படின்னா டிஎன்ஏவில் இருக்குது. டிஎன்ஏ எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு செல்லினுடைய உட்கருவில் இருக்குது. உட்கரு எங்கே இருக்குனாக்கா செல்லுக்கு உள்ளார இருக்குது. செல்லு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா உயிருள்ள ஜீவனில் செல் இருக்குது. அதனால் உயிரினங்களின் அடிப்படை அலகு, a fundamental unit of life, cell அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அப்போ செல்லு அப்படின்னு. இப்போ சூழ்நிலை என்பது ஒரு செல்லாக இருக்கலாம் அல்லது பல செல்லாலான உயிரினமாக இருக்கலாம். ஒரு செல்லாலான உயிரினமோ அல்லது பல செற்களால் செல்களாலான உயிரினமோ அல்லது திசுக்களின் ஒருங்கிணைப்பாலான உயிரினமோ அதை சுற்றி காணப்படக்கூடிய சூழல், அது சூழ்நிலை. அதனால் மரபு என்பது இயற்கை என்றும் செயற்கை என்பதை சூழ்நிலை என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா மரபை மாற்றி அமைக்கிறது என்பது கொஞ்சம் கடினம். ஆனால் தற்போது மருத்துவ துறையின் அபரீதமான வளர்ச்சியால் செய்ய முடியும். ஆனால் சூழ்நிலை வந்து செயற்கையை மாற்றி அமைக்கலாம். பெரும்பாலும் மரபு என்பது உடற்கூறு அமைப்பை கொண்டது. ஃபிசியாலஜி ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர். ஒரு என்ன நிறத்தில் இருக்கிறாங்க, என்ன உயரத்தில் இருக்கிறாங்க, இவங்களுடைய கண்ணின் நிறம் என்ன, தோலின் நிறம் என்ன, முடியின் நிறம் என்ன, புருவத்தின் வடிவம் என்ன, மூக்கின் வடிவம் என்ன. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வடிவத்தில் மூக்கு இல்லை, கரெக்டாக? இப்போ ஜாப்பனீஸு சைனீஸ்லாம் பார்த்திங்கன்னா சப்ப மூக்காக இருக்குது. இப்போ நம்ம பாகிஸ்தானு, அதுக்கடுத்து இந்தியா போன்ற நாடுகள்லாம் மூக்கு வந்து சற்று ஷார்ப்பாக இருக்குது, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி காது மடல்கள் இல்லை எல்லாத்துலேயும் உடற்கூறு பண்பு. அதுக்கடுத்தது சூழ்நிலை அப்படின்றது உளக்கூறு அமைப்பை மாற்றி அமைக்கும் தன்மை கொண்டது உளக்கூறு. அடுத்து பிறப்பின் போது அமைவது மரபு, பிறப்புக்கு பின் அமைவது சூழ்நிலை. சில சமயங்களில் நம்ம பிறப்புக்கு முன்னும் அமைஞ்சிருக்கு. அதை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், தாயின் கருவறை சூழல், தாயின் கருவறை சூழல் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து மரபு காரணிகளான ஜீன்கள் ஒருவனுக்கு உள்ளே இடம்பெற்றவை, சூழ்நிலை என்பது ஒருவனுக்கு வெளியே அமைந்தவை. மிக குறுகிய காலமே மனித வளர்ச்சியில் இடம்பெறுகிறது, மிக நீண்ட காலம் மனித வளர்ச்சியில் இடம்பெறுகிறது. அப்படின்னா என்ன? மரபு பொறுத்தளவு இருபத்தோரு வயசில் வளர்ச்சி வந்து நின்றுடும். ஆனால் சூழ்நிலை பொறுத்தளவு ஒரு உயிரினம் பிறந்து இறக்கும் வரை தொடர்ந்து சூழ்நிலை வந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதற்கடுத்ததாக மரபு என்பது கட்டுப்படுத்த முடிவதில்லை. நம்ம ஏதாவது மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது ரொம்ப கடினம். அது ஜன மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு அது பெரிய ஹைலி காஸ்ட்லி. ஆனால் சூழ்நிலையை நம்ம கட்டுப்படுத்தலாம் இல்லை? என்ன கட்டுப்படுத்தலாம்? ரொம்ப ஹாட்டாக இருக்குது சூழ்நிலை, ஏசி போட்டுக்கிறது இல்லை. ரொம்ப கூலாக இருக்குது, ஸ்வெட்டர் போட்டுக்கிறது. அப்போது மனிதன் தன்னுடைய புத்தி கூர்மையின் அடிப்படையில் சூழ்நிலையை என்ன பண்ணிக்க முடியும்? மாற்றி அமைச்சிக்க முடியும். மரபு நிலையை தவிர்க்கவே முடியாது சார். ஒரு குழந்தை பிறந்தாச்சு, இனி பெற்றோரை மாற்ற முடியுமா அந்த குழந்தை? வாய்ப்பே இல்லை இல்லை. ஆனால் என்ன பண்ணலாம்? சூழ்நிலையை மாற்றிக்கொள்ளலாம். அதனால் மரபு நிலையை தவிர்க்க முடியாது, ஆனால் சூழ்நிலையை வந்து நம்ம தவிர்க்கலாம். பெற்றோர் குழந்தைகளின் ஒற்றுமைக்கு காரணமாக அமைகின்றன, பெற்றோர் குழந்தைகளின் காரணமான வேற்றுமைக்கு அமைகின்றன என்று நம்ம மரபு மற்றும் சூழ்நிலை சார்ந்த வேறுபாடுகளை முழுவதுமாக பார்த்துட்டோம் சார்.